அனைவருக்கும் வணக்கம். விண்வெளி தொழில்நுட்பத்தை அடிப்படையாக கொண்டு எதிர்காலத்தில் நாம் குடியேறுகின்ற வாழ்க்கை முறை. புதிய அறிமுகம். எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. To spotless, to doubtless mind, whose mind is clear, more than earth, more than earth, the space is near. ஐயத்தை நீங்கி தெளிந்தார்க்கு வையத்தின் வானம் மணிந்து உடைத்து. புதிய கண்டுபிடிப்பு. யோகத்தின் மூலமாக நாம் புதிய கண்டுபிடிப்பில் ஈடுபடுகிற அளவுக்கு யோகம் நமக்கு வலிமையாக இருக்கிறது. எம்பிட் என்று சொல்லக்கூடிய எம்பிட் மனதை அல அடிப்படையாக கொண்டிருக்கிற கணினி, மனக்கணினி. மனக்கணினி தான் கண்ணையும் மூளையும் மனதையும் விண்வெளியோடு இணைக்கிறது. விண்வெளியிலிருந்து நமக்கு ஆற்றலை பெற்று நமக்கு இந்த ஆற்றலை தருகிற காரணத்தினால் நாம் விண்வெளியில் குடியேறி விண்வெளியில் இருக்கிற ஹைட்ரஜனை நாம் கடம் சரியான தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஹைட்ரஜனை நாம் உள்ளே இழுத்து செயற்கை முறையில் ஆக்சிஜனை உற்பத்தி பண்ணி பிறகு அதை நீராக மாற்றுகின்ற அதிநவீன கண்டுபிடிப்பு. நான் இதை ஆய்வு செய்து கொண்டிருக்கிறேன். முடிந்து விட்டது. இனி நாம் அதை பயன்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டியதுதான். எதிர்காலத்தில் நாம் விண்வெளியில் குடியேறப் போகிறோம். அதற்கான பதினைஞ்சு வகையான கண்டுபிடிப்பு இருக்கிறது. இது வரைக்கும் நான் ஒரு பத்தொன்பது வகையான ஆய்வு கட்டுரையை தயார் பண்ணியிருக்கிறேன். அத்தனை ஏற்கனவே ரெண்டு மூணு நடைமுறைப்படுத்தி பார்த்தாச்சு. மின்சாரத்தை, அதாவது anti gravity, anti friction, double act வெங்கன் செம்மை என்று சொல்வார்கள். வெங்கன் செம்மை என்று சொன்னால் அந்த வெ- வெங்கடேசன் என்கின்ற தன்மையுடைய கண் தன்மையுடைய அறிவு கண் தன்மையுடைய செம்மையாக செயல்படக்கூடிய அந்த மின்சாரம், ஈர்ப்பு விசை இல்லாத இடத்தில் வேலை செய்கின்ற மின்சாரம், தண்ணி இல்லாத இடத்தில் வேலை செய்கின்ற மின்சாரம், எதிரும் தேவையில்லாமல் பூமியினுடைய அவசியம் இல்லாமல் தனக்குத்தானே சுழல்கின்ற ஆன்டி ஃப்ரிக்ஷன் மெத்தட். அது வெற்றிடத்திலும் வேலை செய்யும், பூமியில் வேலை செய்யும். ஒரு பூமியில் காற்று இல்லாத இடத்தில் ஒரு செயற்கையாக வெற்றிடத்தை உருவாக்கினால் நாம் அதை தொண்ணூற்றி எட்டு விழுக்காடு மேக்சிமம் டார்க் எடுக்க முடியும். தொண்ணூத்தெட்டு விழுக்காடு நாம் அதிகபட்சமான ஆற்றலை பெற்றுக்கொள்ள முடியும். இரண்டு விழுக்காடு இந்த பேரிங் ஃப்ரிக்ஷனுக்கு போய்விடும். அது இயற்கை தான். அப்படி கொடுத்தால்தான் அந்த கருவி அங்கே நிற்கும். நம்ம அதிலிருந்து வேண்டியதை பெற்றுக்கொள்ளலாம். அதற்கான மோட்டார், அதற்கான சுழலி வடிவமைக்கப்பட்டு இருக்கிறது. அது புதிய இயற்கை பயோ காந்தம் என்று சொல்லுவாங்க, பயோ மேக்னெட்.
தாவர பச்சையம், தாவரத்தில் இருந்த இருக்கிற இரும்பு தாதுக்கள், தாவரத்தில் இருக்கிற சோடியம் என்று சொல்லக்கூடிய உப்புக்கள், இந்த மூன்றையும் அடிப்படை வைத்து பயோ மேக்னெட் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் சேர்ந்து சில நிக்கல் என்கிற உப்பும் அப்புறம் குரோமியம் என்கிற உப்பும் அலுமினியம் என்கிற உப்பும் சேர்ந்து எல்லாம் ஆக்சைடு, மெட்டல் ஆக்சைடு சேர்ந்து உருவாக்கப்பட்ட ஒரு அற்புதமான காந்தம்தான். இந்த காந்தத்தை வைத்துக்கொண்டுதான் நாம் இந்த ஆன்டி ஃப்ரிக்ஷன், ஆன்டி கிராவிட்டி வீலை வடிவமைத்திருக்கிறோம். உலகம் புறம் பரவி துன்பங்களை நீக்குவதற்கு ஒரு காரணமாக அமையும். நாம் அறிவியலை அடிப்படையாக கொண்டு சிந்திக்க வேண்டும். உலக மக்கள் நன்மை கருதி சிந்திக்க வேண்டும். எது தீமையோ அது நன்மையாக மாற்ற வேண்டும். எது நன்மை போல் இருக்கிறதோ அது தீமையாக மாறும் என்று புரிந்து கொள்ள வேண்டும். நாம் தீமைகளை நன்மையாக மாற்ற வேண்டும். அந்த அடிப்படையில் சிந்திக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.